அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய எல்லா செயல்பாடுகளும் நின்றுவிடும். அவரால் தொழ முடியாது, அவரால் நோன்பு வைக்க முடியாது, அவரால் ஹஜ்ஜு செய்ய முடியாது, இப்படி எல்லாமே துண்டிச்சு போயிடும். மூன்று விஷயங்கள் தவிரங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அதில் ஒன்று என்னவென்றால் அவர் செய்யக்கூடிய நிலையான தர்மங்கள். ஒருத்தர் தர்மம் செய்கிறாரு, நிலையாக இருக்கக்கூடிய அடிப்படையில் செய்கிறார். ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுக்குறாரு, அல்லது ஒரு ஆலிமை உருவாக்கக்கூடிய அந்த மொத்த தொகையினுடைய பொறுப்பு ஏற்றுக்கிறார். நான் ஒரு ஆலிமை உருவாக்குறேன், அதுக்கு எவ்வளோ செலவாகுதோ அதுக்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேங்கிறாரு. அல்லது ஒரு மாணவன் ஹிப்ஸு செய்கிறதுக்கு மொத்த பொறுப்பையும் அவர் ஏற்றுக்கிறாரு. அல்லது ஒரு பத்து மாணவருக்கு அவர் ஏற்றுக்கிறாருன்னு வைங்களேன். இதெல்லாம் நம்ம மரணத்திற்கு பிறகும் கூட நமக்கு நிலையான ஒரு தர்மத்தை பெற்றுத்தரும். அவர் எந்த காலத்திலெல்லாம் அந்த பிரச்சார பணியை அந்த ஆலிம் செய்கிறாரோ அதில் நமக்கு ஒரு நன்மை வந்து சேருமா இல்லையா? அந்த அடிப்படையில் நிலையான தர்மத்தை அதிகம் அதிகம் செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதை இந்த ஒரு செய்தியில் அல்லாஹுடைய தூதர் நமக்கு உணர்த்துறார். அதே நேரத்தில் நாம் இந்த வாய்ப்போடு இன்றைக்கி இருக்கிறோம். தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்பு கண்ணு முன்னாடி நமக்கு இருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதிகமாக நம்ம தர்மம் செய்யணும். ஏன் இதை சொல்கிறேன் தெரியுமா? நமக்கு ஒரு நேரம் வரும். அந்த நேரம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், நாம் யோசிப்போம், மொத்த சொத்தையும் நான் தர்மம் செஞ்சு நல்லவராக மாறினேன்னு நம்ம கேட்போம். ஆனால் அல்லாஹ் அதுக்கு அவகாசம் தருவானா? அல்லாஹ் சொல்கிறான், நாம் உங்களுக்கு கொடுத்ததுலேருந்து செலவு செய்யுங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், எது வரைக்கும் செலவு செய்யுங்க தெரியுமா? மரணம் வர்றதுக்கு முன்னாடி செலவு செஞ்சிருங்கிற அல்லாஹ். மரணம் வந்துட்டா என்ன நடக்கும்? சஹராத்துடைய நேரத்தில் அந்த மனிதன் சொல்லுவானா, அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் அவகாசம் கூட, நான் வந்து வேகமாக போய் மொத்த சொத்தையும் தர்மம் செஞ்சுட்டு நல்லவனா மாறி வந்துடுறேன்னு கேட்பான். அல்லாஹ் கொடுப்பானா? சஹராத்தினுடைய நேரத்தில் அவகாசம் கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் அந்த அவகாசம் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு, இந்த ரமலானில் கிடைச்சிருக்கு, நம்ம வாழக்கூடிய அந்த மீதி நாட்களில் நமக்கு கிடைச்சிருக்கு. எப்போ மௌத்து வரும்னு யாருக்கும் தெரியாது. அப்போ அந்த சஹராத் வருவதற்கு முன்னால் நாம் என்ன செய்யணும்? அதிகம் அதிகம் தர்மம் செய்யக்கூடியவர்களாக மாறணும். இப்போ அந்த அடிப்படையில் இன்றைய தினத்தினுடைய ஜும்மா வசூல் மாநில தலைமையினுடைய நன்மையான காரியங்களுக்கு வழங்கப்படுது. போன வாரமே அறிவிப்பு செஞ்சிருப்பாங்க. அந்த அடிப்படையில் மாநில தலைமையின் சார்பாக ஏராளமான பணிகள் செய்யப்படுவது உங்களுக்கெல்லாம் தெரியும். இல்லை குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால், மாணவர்களை ஆலிம்களை உருவாக்கக்கூடிய எம்ஐஎஸ்சி மதரசா, குரானை மனனம் செய்யக்கூடிய ஹாஃபிஸ் மதரசா, அதே போல் டிவியில் இஸ்லாத்தை தூய்மையான வடிவத்தில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் டிவியில் ஒளிபரப்பப்படக்கூடிய அந்த அதற்கான செலவு. நான் முஸ்லீம் தாவா, மாற்று மத சகோதரர்களுக்காக புத்தகங்களை இலவசமாக கொடுக்கிறது, குரானை இலவசமாக கொடுக்கறதுங்கிற அடிப்படையில் அந்த தாவாக்கள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதே போல் முஸ்லிம்களுக்கு எதிராக ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் ஆர்ப்பாட்ட களங்களை சந்திக்கிறோம், போராட்ட களங்களை சந்திக்கிறோம். அங்கே சந்தித்து ஜிஹாதிலேயே சிறந்த ஜிஹாத் சொல்கிறோம்ல, அறப்போர். அறப்போர்லேயே சிறந்த அறப்போர் எது? அந்த அநியாயக்கார அரசருக்கு முன்னால் சத்தியத்தை எடுத்து சொல்றது. அந்த அறப்போரை நம்ம என்ன செய்கிறோம்? ஆர்ப்பாட்ட களங்கள் மூலமாக, போராட்ட களங்கள் மூலமாக ஜனநாயக அடிப்படைக்கு உட்பட்டு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்முடைய எதிர்ப்புகளை பதிவு செய்கிறோம். அப்போ இது போன்ற நிறைய செயல்பாடுகள் மாநில தலைமையின் சார்பாக செய்யப்பட்டு வருகிறது. அதற்காகத்தான் இன்றைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜும்மா வசூலும் தர இருக்கிறது. அதுக்காக அதிகம் அதிகம் உங்களுடைய அந்த அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யக்கூடிய அந்த தர்மத்தை மாநில தலைமைக்காக கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுக்குமாறு என் கோரிக்கை வைத்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹ்ரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
الله أكبر الله أكبر.